ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நாம் கொண்டக்கடலை அப்படின்னு சொல்லக்கூடிய சனா, மூக்கு சுண்டல் இப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, இந்த சனாவையும் நம்ம இந்த பீட்ரூட்டையும் சேர்த்து தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அது வந்து பட்டை கிராம்பு போட்டு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி குழம்பு, புளி குழம்பு இல்லை. இதுக்கு வந்து இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம். இது வந்து நூற்றம்பது கிராம் சனா நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இது வந்து கால் கிலோ அளவுக்கு இருக்கிற ஒரே ஒரு பீட்ரூட்டு. இதை நம்ம கட் பண்ணி இதுக்கூட சேர்த்து செய்ய போகிறோம் குழம்பு. இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த சனா மசாலா குழம்புக்கு வந்து பீட்ரூட்டும் இதுவும் போட்டு செய்கிற குழம்புக்கு இந்த இஞ்சி வந்து இஞ்சி சின்ன அளவில் எடுத்துக்கிட்டேன், இந்த அளவுக்கு. கிராம்பு வந்து மூணு, பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அரை கட்டி பூண்டு எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம அம்மியில் நைஸாக அரைச்சிட்டு வந்து இதை நம்ம தாளிப்பில் அந்த சனா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடணும். இதை நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். இது வந்து மூணு தக்காளி, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். இந்த வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று தாளிப்பில் போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மூணு தான் அரைக்கிறோம். இது வந்து நம்ம தாளிப்பில் போட்டுக்கலாம். இது வந்து கடுகு கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு நமக்கு தேவையான மசாலா, உப்பு தேவையானது, மஞ்சத்தூள் கொஞ்சம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொத்தமல்லி தூள் எடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம காய் பரட்டி விடுவோம்ல, அப்போ போட்டுக்கலாம். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு நான் தாளிக்கும் போது காட்டுறேன். இந்த சனாவை நம்ம அடுப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் வேக வைக்க போகிறோம். இது வேக வச்சு தான் எடுத்துக்க போகிறோம். பச்சையாக போட்டோம்னா பீட்ரூட் கூட இது சீக்கிரம் வேகாது. அதனால் நம்ம இதை கொஞ்சம் வேக வச்சு தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பீட்ரூட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். வேகட்டும். நம்ம இப்போ இதை க்ளீன் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், தக்காளி, வெங்காயம் இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை மட்டும் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இதை தனியாக அம்மியில் அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடுறேன். கொண்டக்கடலை பீட்ரூட் குழம்புக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். பீட்ரூட் கட் பண்ணிட்டோம். இதை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். மசாலா அம்மியில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இது தக்காளி, தேங்காய், வெங்காயம் இதையும் அரைச்சிட்டோம். நம்ம வாங்க தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிட்டிருக்கு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரத்தம் ஊறுறதுக்காக சாப்பிட சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறனால சாப்பிட மாட்டாங்க, சிலருக்கு பிடிக்காது. அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் அந்த மாதிரி ஏதோ ஒரு காயோடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்யும்போது பிடிக்கும். கடுகு வெடிக்கிட்டோம், நம்ம அடுத்தது சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம வந்து இப்போ அம்மியில் அரைச்சிட்டு வந்த பட்டை, கிராம்பு, பூண்டு இதை வச்ச மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா இது குவான்டிட்டி அதிகமாக எடுத்தோம்னா அரைச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அம்மியில் தான் அரைச்சாகணும். இது குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. இப்போ நம்மளோட மசாலா வதங்கிருச்சு. நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்துருக்கிற இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதை சேர்த்துக்கலாம். இதோடையே நம்ம சனாவையும் சேர்த்துக்கலாம். சனாவை சேர்த்துட்டு ஒரு டைம் நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நான் இந்த மாதிரி குலுக்கிக்கிட்டேன். இப்போ வந்து நம்மளோட மசாலாவையும் சேர்த்து விட்டுறலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துட்டோம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பீட்ரூட் வேகணும். மசாலாவில் தண்ணி இல்லைன்னா தீஞ்சிரும். அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பும் ரொம்ப ஓரளவுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு குருமா வைக்கிறோம்ல அந்த மாதிரி குழம்பு தான் இதுவும். நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுலேயும் நல்லாயிருக்கும். காரம் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. பீட்ரூட் குழம்புங்கிறதுனால காரம் அளவாக போட்டுக்கணும், ரொம்ப அதிகமாக போகக்கூடாது. புளி குழம்பா இருந்தால் காரம் கொஞ்சம் சரியாக போயிடும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம இதை மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ இடையில ஒரு டைம் பார்த்துட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா காய் வெந்துடும். நம்மளோட குழம்பு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பீட்ரூட் வேகணும். வெந்த பின்னாடி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு மூணு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம் அதில். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. சாப்பிடாதவங்க கூட பிடிக்கும்னு சொல்லி சாப்பிட்ருவாங்க, நல்லாயிருக்கும்.
நமக்கு இப்போ பீட்ரூட்டு நல்லா வெந்துருச்சு, நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு, புரோட்டா இந்த மாதிரி எல்லாமே, இந்த தோசை இந்த மாதிரி எல்லா இதுக்குமே செட் ஆகும். சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். கரெக்டான அளவில் காரம் உப்பும் வந்து பீட்ரூட் குழம்புக்கு கொஞ்சம் பார்த்துட்டு தான் போடணும். ஏன்னா ஒரு சில டைம் அந்த பீட்ரூட் வந்து உப்பு கரிக்கிற மாதிரி தான் வரும், ஒவ்வொன்றும் இனிச்சிட்ருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டு லாஸ்ட்டாக நமக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நான் போட்டது உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு, சரியாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நமக்கு இந்த கொண்டக்கடலையில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. நம்ம எப்பயுமே இந்த சுண்டல் வகையில் எடுத்துக்குவோம். அதேமாரி இந்த பீட்ரூட்லேயும் வந்து நம்ம ரத்த சிவப்பணுக்கள் கொடுக்குற அளவுக்கு இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதை சாப்பிடாதவங்க கூட, இதை வந்து சுகர் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம், அதிகமாக எடுத்துக்கூடாதும்பாங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கு பீட்ரூட்னால் எப்பயுமே பிடிக்கும். அந்த பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க இந்த சனாவையும் பொறுக்கி சாப்பிடுவாங்க. இந்த பீட்ரூட்டும் ரொம்ப கரெக்டான அளவில் காரம் இருக்கிறனால அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச இந்த கொண்டக்கடலையும் பீட்ரூட்டும் போட்ட குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு பார்க்கலாம்.